இதே மாதிரி ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய தகவல்கள் தான். ஒரு நாள் மதீனா பள்ளிக்கு முன்னால் அபிசீனியா நாட்டு இளைஞர்கள் வீர விளையாட்டில் ஈடுபடுறாங்க. அவங்க மல்யுத்தம் பண்ணுவாங்க, வால்பன் சண்டை பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு விளையாட்டாகவும் வீரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்துச்சு. ஆயிஷா நாயிட முகத்தில் அதை பார்க்கணும் மாதிரி விளங்குது. ரசூல்லா கேட்குறாங்க, ஆயிஷா நீ பார்க்க போறியான்னு. ஓன்னு சொல்கிறாங்க. ஆம்பளைகள் விளையாடுறதை நீ என்னத்துக்கு பார்க்க போறாயின்னு ரசூல்லா கேட்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூல்லா வீட்டு வாசல்ல கையை இப்படி வச்சு கொண்டு இருந்தாங்க. இந்த கெப்புக்குள்ளால விளையாடுறதை நான் பார்த்தேன். அந்த பார்த்த முறை ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ஹத்தி அலா ஹத்திஹி, என் கன்னம் ரசூல்லாட கன்னத்தில் பட்டு கொண்டிருக்க அந்த விளையாட்டை நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கு போகிற ஆயிஷா நாயிட்ட ரசூல்லா கேட்குறாங்க, ஆயிஷா போதுமாண்டு. ஆயிஷா இல்லாமல் சொல்கிறாங்க, இல்லை நான் இன்னும் பார்க்கணும்னு. திரும்ப கொஞ்ச நேரம் போனது பிறகு போதுமான்னு கேட்குறாங்க. இல்லை நான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆயிஷா நாயே சொல்கிறாங்க, எனக்கு நல்லா போதும்னு வரைக்கும் நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணத்தை பாருங்க. உண்மையிலேயே எனக்கு ஆரம்பத்தில் விளையாட்டை பார்க்கணுச்சு, பிறகு நான் பார்க்கணுறதுக்காக நிற்கலை. இப்போ ரசூல்லா எனக்காக எவ்வளோ நேரம் கையை குத்திட்டு காத்துட்டு நிற்கிறாங்கன்னு பார்க்கணும். எனக்காக இவர் எவ்வளோ நேரம் நிற்கிறாருன்னு பார்க்கணும். ரெண்டாவது ஒரு காரணம் சொல்கிறாங்க, ரசூல்லாட ஏன் மனைவிமாருக்கு தெரியும்னா, ஆயிஷாக்காக ரசூல்லா வந்து கையை குத்திட்டு அரை மணி நேரம் காத்துட்டு நின்றாங்கன்ற விஷயம் மற்ற பொம்பளைகளுக்கு கேட்கணும், தெரியணும். இந்த ரெண்டு காரணத்தை சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாவையே செக் பண்ணிக்கிறாங்க பொம்பளைகள். கடுமையான சிஐடி வேலை பார்ப்பாங்க. இது இவர் என்னோட இரக்கமாய்க்கிறாரா, இவர் எனக்காக விட்டு கொடுக்காரா, எனக்காக கஷ்டப்பட தயாராகிக்காரா, எனக்காக இவர் இறங்கி வர தயாராகிக்காரா என்கிறத செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ இவர் ரசூல்லா எனக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு நிற்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க இதாகிட்டு எனக்கே ஏழாண்டு அளவுக்கு ரசூல்லா நின்றாங்கிறத பார்க்குறாங்க. அப்போ இப்போ அவங்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு அதுக்கு இடம் கொடுக்குறாங்க. ரசூல்லா வந்து நான் பார்க்க விரும்புகிறேன்னு பார்த்து அவங்களா கேட்குறாங்க, நீ பார்க்க போறியான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களோட உணர்வை புரிஞ்சு கொள்றாரு. பொம்பளைமாருக்கு மாப்பிள்ளைமாரோட வார பெரிய கோபம் என்னண்டா, அவங்கள விருப்பம் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் நாங்கள் சாஸ்திரக்காரன் குறிகாரமாகி நாங்கள் விளங்கி கொள்ளணும்னு அவங்களோட எதிர்பார்ப்பும் இருக்குது. விளங்குற மட்டுமில்லை, அதுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் நடந்து கொள்ளணும்னு பார்க்குறது. அப்படி நடந்து கொள்ளலைன்னு சொன்னால் அந்த கோபத்தை வேறு ஏதாவது காட்டுறது. நான் இதைத்தான் விரும்பினேன் என்று சொல்ல மாட்டாங்க. நாங்களாக புரிஞ்சு கொள்ளணும். நாங்களாக புரிஞ்சு கொள்ளாட்டியும் கூட இப்படித்தான் இதை கொஞ்சம் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்களாக விளங்கி செய்யணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. விளங்கி செய்யலைன்னு சொன்னால் அவங்க வேற ஒன்றில் கோவத்தை காட்டுவாங்க. புள்ளை கேசுறதுல காட்டுவாங்க. அவங்க வேலை செய்யக்குள்ள ஏதாவது இதுவாங்க. சட்டிப்பானை தடபடண்டு வெய்பட்டுச்சுன்னா இவ வேற ஏதோ பிரச்சனை இருக்கிறான்னு அர்த்தம்.
சும்மா உள்ள பிள்ளைக்கு ஏசுவாங்க. வந்து உம்மா தேத்தனி தானே, ஓ உனக்கு எல்லாருக்கும் ஆக்கி கொட்டுறதானே எனக்கு வேலை, எனக்கு வேறு வேலையே இல்லையே, இந்த வீட்டில் எல்லாருக்கும் ஓய்வுக்கு எனக்கு மட்டும் ஓய்வு இல்லைன்னு சொல்லிட்டு இது மாப்பிள்ளைக்கு ஏசுறதா இது. நான் கஷ்டப்பட்டுக்கிறேன், நீ என்ன சும்மா நிற்கிறாய், நீ என்ன போனை பார்த்துட்டிக்காயின்னு சொல்கிறதுக்கு வாய்க்கிறது இந்த பிள்ளைகள் தான். பிள்ளைக்கு விலங்க என்னடா நான் உம்மாட்ட தேத்தனி கேட்டதுக்கு என்னமோ அவ தத்துவமெல்லாம் பேசிட்டு இருக்கிறான்னு சொல்லி. அப்போ அந்த எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. முழுசாக இல்லைன்னாலும் ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு 50-60 வருஷத்தில் ஒரு அளவு பொம்பளையை புரிஞ்சு கொள்ளலும். அப்போ முழுசாக இல்லைன்னாலும் கொஞ்சம் சரி விளங்குனதில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒய்ஃபோட முகத்தை பார்த்துட்டு ஓ இவ விரும்புகிறான்னு சொல்லி அதுக்காக ஒரு இடம் எடுத்திருக்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்து கவர் பண்ணுவோம். அப்படி கவர் பண்ணால் என் விருப்பம் என்னன்னு விளங்கி செய்கிறதுல மாப்பிள்ளை அக்கறையாக இருக்கிறாரு என்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். அது வந்து தொடர்பு, அதை நெருக்கத்தை உண்டாக்குற வழிகளில் உள்ளதாக இருக்கும். இதே போல்.